அதுக்காக ஒரு கவிதை எழுதிச்சு.
இங்கு அமர்ந்திருக்கும் அன்பான அனைவருக்கும் எங்களது முதற்கண் வணக்கம்.
அங்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
முதுமை பற்றிய ஒரு கவிதையை நான் எழுதியிருக்கிறேன்.
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு.
அதை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். வாழ்க்கை ஒரு பயணம் அல்ல, படைப்பு. சொற்ப சிலருக்கு அது சிறுகதை, அது பெருங்கதை.
வைரமுத்து மாதிரி பேசுகிறேன்.
சர்ப்ரைஸ்களும் சஸ்பென்ஸ்களும் நிறைந்தது முதுமை. அது முற்றுப்புள்ளி அல்ல, நீளத் தொடரும் அத்தியாயம். வாசிக்கும் அவசரத்தில் கடைசி அத்தியாயத்தை கண்டடைய தவிப்பது ஜோசியம் பார்க்கும் சோழி. வாழ்க்கை புதினத்தை எழுதும் படைப்பாளி பாரபட்சம் பாராதவன். இளமையின் நாட்டங்களுக்கு முதுமையில் ஈவு கொடுக்கிறோம். முதுமையின் முகப்பொலிவு ஊர்ச்சரக்கங்கள் அல்ல, வாழ்ந்த வாழ்க்கையின் கதை சுருக்கம். முதுமை மாற்றத்தை சொல்ல வரும் கதைக்கரு. அது உறவின் மாற்றத்தையும் உடலின் மாற்றத்தையும் ஒரு சேர உணர்த்தும் ரகசிய குறியீடு. முதுமை முற்றுப்புள்ளி அல்ல, படிப்பவன் வரை படைக்கப்படும் கற்புள்ளி. படைத்தவன் கற்றுக்கொள்ளாத பாடத்தை படித்தவன் கற்றுக்கொள்கிறான். இந்த புதினத்தின் புத்திமதி பக்கம் புரட்டினால் புரியாது. வரிக்கு வரி விஷயங்கள் உள்ளடக்கியது. வேதம் போல நெருங்கிய நெஞ்சங்களுக்கே நினைவில் பதியும், ஞானம் பொழியும். மூப்பின் காரணமாக முகத்தில் காட்டும் வரிகள் முதுமையை பறைசாற்றும். உற்று நோக்கும் அந்த பார்வை நமக்கு பாசத்தின் பரிபாஷைகளை கற்றுத்தந்தார்கள், அறிவை செறிவூட்டினார்கள். முதுமைக்கு தோள்கொடு. முதுமையை விட கொடியது இவ்வுலகில் வேறொன்றும் இல்லை. தீராத பிணியும் சேர்ந்தே விளையாடும். அன்பான ஆதரவால் மட்டுமே முதுமையை வெல்ல சாத்தியம். இன்று இவர்கள் நாளை நாம் என்பதை மட்டும் மறந்துவிடாதீர்கள். இந்த வாய்ப்பை அளித்த எனக்கு மிக்க நன்றி அனைவருக்கும்.